மனைவிக்கு தீன கொடுங்க, சந்தோஷப்படுவா. தொழில் இந்த மூட்டை தூக்குற வியாபாரி, அதாவது நாட்டாம வேலை, கவலையோடு வந்து உட்கார்ந்தாராம். பொஞ்சாதி கேட்டாரா, என்ன கவலை? இல்லம்மா ஒண்ணும் இல்ல. இல்ல சொல்லுங்க, உன் முகத்துல என்னமோ தெரியுது. இல்ல இன்னைக்கு போனேன், ஒரு தொழிலும் கிடைக்கல, சின்ன ஒரு தொழில் கிடைச்சி நூத்தி ஐம்பது ரூபாய் கிடைச்சிச்சு, அதை எடுத்துக்கிட்டு வந்தேன். மனைவி சொன்னாலா, இதுக்குமா நீங்க போய் கஷ்டப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, விட்டுருங்க, வாங்க ஒரு ராத்த பானை வாங்கி பிளேண்டி ஊத்தி தொட்டு திம்போம். ஒரு ராத்த பானை வாங்கி ஒரு பிளேண்டி ஊத்தி ரெண்டு பேரும் தொட்டு திம்போம். அடுத்த காலில் போக்கல சொல்றானா, பாருங்க ரொம்ப அரட்டிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சோ எடுத்துக்கிட்டு வாங்க. சுபஹான், எப்படி மனைவி பாரு. அதுக்கு ஒரு நாலு வீட்டை தள்ளி ஒரு வீடு, மனைவியில பிறந்த நாள் வந்துச்சான். இவன் யோசிச்சான சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று கொடுக்கணும் என்று போய் அஞ்சு லட்சம் பொறுமதியான ஒரு காப்பு, அந்த காப்பு பாரம் இருக்கக்கூடாது, ஆனா பொறுமதியா இருக்கணும். அஞ்சு லட்சத்துக்கு பொறுமதியான ஒரு காப்பை செஞ்சுக்கிட்டு வந்தானா. பொஞ்சாதி கேட்டா, என்ன என்ன சர்ப்ரைஸ், நீங்க சும்மாரு, அந்த நேரம் தான் தருவேன், அந்த நேரம் தான் தருவேன். சரி, அந்த நேரம் வந்துருச்சு, எல்லாம் ஒரு சாமான் கொடுத்தாங்க. இவர் ஒழிச்சுக்கிட்டு போனார். பொண்டாட்டி கேட்டா, என்ன குழந்தைங்க, உன் கையை நீட்டேன், கையை நீட்டினார், காப்ப போட்டுட்டார். பொஞ்சாதி சொன்னாலா, நல்லா இருக்கு, நல்ல பொறுமதியா இருக்கு, பாரமே இல்லை அப்படின்னு மூஞ்சி அப்படியே சின்னதாகுதான். ஏன் பெருசாயுது மூஞ்சி சின்னதாகுது? இல்ல, நாலாவது தெருவுல துபாயிலிருந்து வந்து அவரு அந்த பாத்திமாட மாப்பிள்ள பதினஞ்சு லட்சம் பொறுமதியான காப்பொண்டு போட்டாராம். நாத்தமா போச்சு. இப்ப நீ அதுக்கு என்னன்ற? இல்ல அதை வச்சு பார்க்க சின்னது தானே. பாத்தீங்களா, தீனை கொடுக்காம காப்ப கொடுத்து சரி வராது, காப்ப கொடுத்து சரி வராது, திருப்திப்படுத்த முடியாது. நீங்க நுவரெலியா இல்ல, சந்திர மண்டத்துக்கு கூட்டு போங்க, சந்திர மண்டத்துல சண்டை கூட்டு வந்திருக்கான். இடத்தை பாரு, மரம் இல்ல, செடி இல்ல, கொடி இல்ல, ஹில்டன் ஹோட்டல் இல்ல, ஒரு பீச் இல்ல, சந்திர மண்டலத்துக்கு வந்துடான். சண்டை, அங்க சண்டை. மேலான பெரியார்களே, அஞ்சு லட்சம் காப்பு என்ன ஆச்சு? டிவோர்ஸ்ல முடிஞ்சு. இந்த வார்த்தை என்ன வார்த்தை? அவன பாரு, பதினஞ்சு லட்சம் ரூபா, நீ என்ன அஞ்சு லட்சத்துக்கு வந்துட்டான்டா. அந்த வார்த்தை டிவோர்ஸ்ல போய் முடிஞ்சு. தீனுள்ள பொம்பளை சொல்றான், வாங்க நாங்க ஒரு அராத்த பானை வாங்கி ஒரு பிளேட்டியை தொட்டு திம்பமே. மேலான பெரியாரை சொல்ல, வாழ்க்கையுடைய ரகசியத்தை புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ்க்கு பொருத்தமாக வாழ்ந்தா நெருப்புள்ளுக்கு அல்லாஹ் ஏசி ஆக்குவா, நெருப்பை ஏசி ஆக்குவா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு ஏசி ஆச்சு. அல்லாஹ்க்கு பொருத்தமா வாழல்ல, ஏசி நெருப்பாகும். நம்ம பொஸ் ஏசி ரூம்ல உட்கார்ந்து தொடைப்பாரு வேர்வைய. என்ன சார் ஏசி உள்ளுக்கு வேர்க்குதா? என் பொஞ்சாய் செய்யற வேலைக்கு ஏசி உள்ளுக்கும் வேர்க்குதுடா.
மேலான பெரியார்களே, ஆகையால் தீன கொடுங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்க, ஃபர்தாவை பேணிக்கோங்க. வேற என்ன செய்தாலும் அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன், திருப்தியா வாழ முடியாது. போய் கேட்டாலும் ஹசரத் என் பொஞ்சாதியோட சரியான பிரச்சனையா இருக்கு, ஏதாவது ஒரு வழியை சொல்லுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ. ஹசரத் சொன்னாரா, இவனுக்கு நீ அல்லாஹ் ரசூல் படாது, துனியாட அமைப்புல ஒண்ணு கொடுப்போம். என்ன, நீ இப்ப வீட்டுக்கு போகல, சாப்பாடு சமைச்சு வச்சிருப்பா, நாவார புகழ், என்ன அருமையான சாப்பாடு, இப்படிப்பட்ட ஒரு சாப்பாடை என் வாழ்க்கையை நான் சாப்பிட்டது கிடையாது. இத சமைச்சவருடைய கைக்கு தங்க காப்பு போடணும்னு சொல்ல, சண்டை சும்மா போயிட்டு நிம்மதியா வாழலாம். இவன் நினைச்சான இன்னைக்கு இரு செய்யற உனக்கு. போனா போய் பார்த்தா வளமிக்க மாட்டோமா ரசம் செஞ்சு வச்சிருக்கிறான். ரசம்னால இவனுக்கு விஷம் பிடிக்காது, இருந்தாலும் அஜிர் சொல்லிட்டாரே, அதனால ஊத்துமா ஊத்துண்டா, ரசத்தை ஊத்தினா என்ன அருமையான ரசம், என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ரசத்தை நான் சாப்பிட்டதே கிடையாது. இதை செய்தவன கைக்கு தங்க காப்பு போட்டு சொல்லக்கொள்ள பொஞ்சாதிக்கு வந்த கோபம் இருக்க, ரசம் சட்டியை தூக்கி தலையில போட்டான். கேட்டானா, ஏண்டி நல்லது தானே சொன்னேன், நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், தங்க காப்புன்னு தானே சொன்னேன். அவ சொன்னாலா, இவ்வளவு காலம் உனக்கு ரசம் செஞ்சு தந்தேன், நாக்கு தட்டல்ல, தங்க காப்பு ஞாபகம் வரல, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரி செஞ்ச ரசத்துக்கு வந்து வச்சா உனக்கு நாக்கு தட்டுதா, உனக்கு தங்க காப்பா போட்டுறியா நீ கத்தி தூக்கிட்டான். யா அல்லாஹ், நான் தெரியாம சொல்லிட்டேம்மா. இதற்கு பிறகு நீங்களும் உங்க பொஞ்சாய் சமைச்ச சாப்பாடு பாராட்ட முன்னாலே கேட்டுக்கோங்க, நீதான் செஞ்சியாரு, அதற்கு பிறகு பாராட்டுங்க. அவசரப்பட்டு பாராட்டிறாங்க, நம்ம கெட்ட நேரத்துக்கு பக்கத்தூர் ரசம் வந்துரும். மேலான பெரியாரே சகோதரர்களே, அதனாலே திட்டம் போட்டு பிளான் பண்ணி நிம்மதியா வாழ முடியாது. நிம்மதி அல்லாத கையிலே.